Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தளபதி விஜய் தற்பொழுது ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் அரசியல் கட்சி தலைவராகவும் இருந்து வருகிறார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கிய விஜய் நடிப்பில் இருந்து விலகி முழுநேர அரசியலில் ஈடுபட உள்ளார். தற்போது ஹெச் வினோத் இயக்கத்தில் அவர் நடித்து வரும் ஜனநாயகன் திரைப்படம்தான் அவருடைய கடைசி திரைப்படமாகும். அதன் பிறகு முழுநேர அரசியல்வாதியாக உருவெடுக்க உள்ளார் விஜய். தளபதி சினிமாவை விட்டு விலகும் நேரத்தில் அவரின் மகன் jason vijay திரைத்துறையில் என்ட்ரி கொடுத்துள்ளார். லைக்கா தயாரிப்பில் jason vijay ஒரு படத்தை இயக்க இருப்பதாக 2023ஆம் ஆண்டே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்படத்தை பற்றி எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. விஜய் சேதுபதி, கவின், சூர்யா என பலரிடம் jason vijay கதை சொன்னதாக எல்லாம் செய்திகள் வந்தன. ஆனால் அந்த செய்தியில் எந்த அளவிற்கு உண்மை உள்ளது என்றும் இன்றும் தெரியவில்லை. இடையில் இப்படம் கைவிடப்பட இருப்பதாக கூட வதந்திகள் பரவின. இந்நிலையில் இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தகவல் வந்தது. jason vijay இயக்கும் முதல் படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிப்பதாகவும் தமன் இசையமைப்பதாகவும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தது. இதையடுத்துதான் ஜேசன் சஞ்சயின் முதல் படம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் துவங்கும் என்ற நம்பிக்கை வந்தது. அதன்படி இப்படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு துவங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் இப்படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் இலங்கையிலும் இப்படத்தின் படப்பிடிப்பை நடத்த jason vijay திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்த நிலையில் jason vijay ஒரு திருமண விழாவில் கலந்து கொண்டுள்ளார். பாமகவின் கௌரவ தலைவர் ஜி.கே. மணியின் இல்ல திருமண விழா சேலத்தில் நடைபெற்று வந்தது. இந்த விழாவில்தான் jason vijay கலந்து கொண்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜயின் மகன் jason vijay பாமக கட்சியை சேர்ந்தவரின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்தது ஏன் என்று பல கேள்விகள் எழுந்தன. இந்த நிலையில் இதற்கு தற்போது விடை கிடைத்துள்ளது. பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணியின் மகன் லைக்காவில் நிர்வாக பொறுப்பில் உள்ளாராம். அதன் காரணமாகத்தான் jason vijay இந்த திருமண விழாவிற்கு வந்திருப்பாரே தவிர அரசியல் ரீதியாக வேற எந்த காரணமும் இருக்காது என்ற தகவல் வந்திருக்கிறது. ஜேசன் சஞ்சயின் முதல் படத்தை லைக்கா தான் தயாரித்து வருகிறது. படத்தின் மூலமாக ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக தான் ஜேசன் சஞ்சய் இந்த திருமண விழாவிற்கு வந்திருக்கக்கூடும் என்று ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் இத்தகவல் எந்த அளவிற்கு உண்மை என்பதுதான் தெரியவில்லை. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.